வணக்கம். வாங்க வாங்க, வணக்கம். ம்.
வணக்கம் ஐயா. வணக்கம், வணக்கம், வணக்கம்.
இப்போ 5 நாள் நீர் பயிற்சி,
ம்.
5 நாள் நீர் பயிற்சி வந்து தொடங்கியிருக்காங்க ஒருத்தர். அவங்களுக்கு தக்க ஆலோசனை கொடுத்துருந்தேன். 5 நாள் நீர் செய்கிற மாணவிக்கு இப்போ ஆலோசனை கொடுத்துருக்கேன்.
ம்.
எப்படி ஏன் காய்கறி சாப்பிட வேண்டும், காய்கறியில் என்ன இருக்கு, ஏன் காய்கறி சாப்பிட வேண்டும்னு சொல்லியிருக்கேன் அவங்களுக்கு. இந்த காய்கறி சாப்பிட நோக்கம் என்ன? பெருங்குடலை சுத்தம் செய்யறது ஒன்று. ஏன் காய்கறி சாப்பிட வேண்டும், அது காரணம் சொல்லு. பெருங்குடலை சுத்தமாகிறது ரெண்டாவது. ஆனால் ஏன் காய்கறி சாப்பிட்டு குடலை சுத்தம் பண்ணணும்? இப்போ பெரும்பாலும் காய்கறிகள் மலச்சிக்கலை நீக்கிற உணவுன்னு சொல்லுவாங்க. அது ரெண்டாவது பட்சம்தான். காய்கறி சாப்பிட்டா மலச்சிக்கல் நீங்கும் அப்படிங்கிறது சரிதான். அதே மாதிரி கீரை சாப்பிட்டா மலச்சிக்கல் நீங்கும். குறிப்பாக பெருங்குடல் சுத்தமாகணும்னு யாருக்கும் தெரியாது. மருத்துவத்தில் ஒவ்வொரு மனிதனும் இது எப்படி பள்ளிக்கூடம் போய் படிக்கிற மாதிரி எல்லாரும் இதை படிச்சுக்கணும். ஓ, ஒரு உணவினுடைய பக்க விளைவு என்ன? அரிசி விதை சாப்பிட்டா, அரிசி மாதிரி மாவு மாதிரி சாப்பிட்டா அது என்ன பண்ணும்? அப்புறம் கீரை சாப்பிட்டா என்ன பண்ணும்? காய்கறி சாப்பிட்டா, காய்கறிகள் சாப்பிட்டா என்ன பண்ணும்? பழங்கள் சாப்பிட்டா என்ன பண்ணணும்னு ஒவ்வொரு மனிதனுக்கும் தெரிஞ்சிருக்கணும். இப்போ நாம் இதெல்லாம் சொல்கிறோம்னா, நீரே மருந்தாக அருந்தி அன்னப்பாதையை தூய்மை செய்வதற்கு நீங்கள் தொண்டைக்கு கீழே இருக்கிற விஷத்தை இறக்குவதற்கு வேக வைத்த காய்கறி சாப்பிடுன்னு சொல்லியிருக்கோம். வேக வைத்த காய்கறி சாப்பிடுங்க அப்படிங்கிறது கிட்டத்தட்ட சளி குறைந்த உணவுன்னு ஒரு பகுதி தான். ஏன் சளி குறைந்த உணவை தேர்ந்தெடுக்க வேண்டும் அப்படின்னா, அன்னப்பாதையை மட்டும் தூய்மை செய்வதற்கல்ல. அதே மாவு சத்தை சாப்பிட்டோம்னா அன்னப்பாதை தூய்மை ஆகிறது இல்லை, பெருங்குடல் அடைத்துக் கொள்றது இல்லை. அதனால தான் வெங்கடேசன் தேர்ந்தெடுக்கிறார். நீரை மருந்தாக அருந்தி அந்த காய்கறிகளை பெருங்குடலை சுத்தமாக வைத்துக் கொள்வதற்கு, அதாக தொண்டைக்கு கீழே பெருங்குடல் இறுதி வரைக்கும் தூய்மையாக வைத்துக் கொள்வது, இது அடிப்படை. சரி, பொதுவாக மக்கள் என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்க? காய்கறி சாப்பிட்டா குடலுக்கு நல்லது, காய்கறி சாப்பிட்டா மலச்சிக்கல் நீங்குங்கிறாங்க. அது ரெண்டாவது. முதல் விதி என்னன்னு கேட்டீங்கன்னா, அது பசையாக மாறாக இருக்க வேண்டும், பசையாக மாறாமல் இருக்க வேண்டும். காய்கறியில பசை கிடையாது. ஆக பசையா மாறிடுதுன்னா உள்ளே இருக்கிற பழைய மருந்துகள் பசையில ஒட்டி அங்கேயே நின்னுக்கும்.
ஒரு சுண்ணாம்பை வந்து ஒரு சுண்ணாம்புல பசை கலக்கிறோம்னா சுண்ணாம்புல பசை கலக்குவாங்க. எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, அந்த சுண்ணாம்பு செவுத்துல ஒட்டிடுச்சுன்னா அது கழண்டு வராமல் இருக்கிறதுக்கு, ஒட்டிக்கிறதுக்காக. அப்போ சூப்பர் குளுன்னு சொல்லுவாங்க, பேஸ்ட். அந்த மாதிரி தான் மாவு சத்து சாப்பிட்றப்போ உள்ளே இருக்கிற பழைய மருந்துகள், தீய கொழுப்புகள் கரைந்து அப்படியே மாவு சத்தோட ஒட்டிக்கும். ஆகினால அது வெளியே வராது. இதுதான் அடிப்படை. அதனால தான் அந்த இவங்க செத்து போகிறது. இது உடலை குறைக்கிறேங்கிற பேரோட எந்த அறிவும் இல்லாமல் செத்து போயிடுறது. உடலை குறைக்கிறேங்கிற பேரோட எதவோ தின்னுட்டு நீரை மருந்தா குடிச்சிக்கிட்டு அந்த பெருங்குடலை சுத்தம் தெரியாமல், ஏற்கனவே பழைய விஷயத்தை வெளியெடுக்கிறதுக்கு கீரை சாப்பிடாம, பழைய விஷயத்தை வெளியெடுக்கிறதுக்கு காய்கறி சாப்பிடாம, அவ்வப்போது மலவாய் சுத்தம் பண்ணுறதுக்கு வழி தெரியாமல் செத்து போயிடுறாங்க. இது அடிப்படையில் தப்பு. ஆக இது ஆரம்ப பள்ளியில சேர்ந்து படிக்கிற மாதிரி ஆ போட்டு பழகிற மாதிரி பழகணும். வயிற்று வலி வந்ததுக்காக வைத்தியம் பண்ண முடியாது. புற்றுநோய் வந்ததுக்காக வைத்தியம் பண்ண முடியாது. சக்கரை நோய் வந்ததுக்காக வைத்தியம் பண்ண முடியாது. அதுக்கெல்லாம் வைத்தியம் பண்ணி யாரும் தப்பிக்கொள்ள முடியாது. இயற்கையிலே தனக்குத்தானே மருத்துவம் செய்து கொள்ள வேண்டும் என்று இயற்கை சட்டம் இருக்கிறது. அதனாலதான் இப்படி. ஆக விலங்குகள் வந்து தனக்குத்தானே வைத்தியம் பார்த்துக்குது. அதே போல நாமளும் தனக்குத்தானே வைத்தியம் பார்த்துக்கணும். இது தெரியாதனாலதான் மருந்தினால் நோய் குணமாக்க முடியாதுன்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. மருந்தினால் நோய் குணமாக்க முடியாதுன்னா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அது எல்லா வகையான மருந்து அதுல வந்துடும். ஏன் மனிதன் வந்து தனக்குத்தானே வைத்தியம் பார்க்கலன்னு அவன் மரணம் அடைவான். இந்த விஷயமே. மனிதன் தனக்குத்தானே தனக்குத்தானே மருத்துவம் பார்த்துக்கலன்னு அவன் மரணம் அடையணும். நோய்வாய்ப்பட்டு சித்திரவதைப்பட்டு மரணம் அடையணும். அந்த தனக்குத்தானே மருத்துவம் பார்க்க தெரியலன்னா அவனுக்கு பனிஷ்மெண்ட் உண்டு. அதான் தண்டனை. ஐயோ நான் என்ன பாவம் செஞ்சேன், கடவுள் என்னை தண்டிச்சார்னா ஒரு வெங்காயம் நடக்காது. நீ மரண தண்டனை அனுபவிச்சே தீரணும். ஒவ்வொரு மனிதனும் பிறந்தவங்க அத்தனை பேர் மரண தண்டனை. மரணத்துக்கு முன்னாட சித்திரவதை தண்டனை. அந்த காலத்துல மன்னர்கள் வந்து கைதிகளை சித்திரவதை பண்ணி கொலை கொலை செய்வாங்க. அந்த காலத்துல இன்னைக்கும் காவல்துறை அதிகாரிகள் என்ன பண்றாங்க? சித்திரவதை பண்ணி அவனை கொலை செய்யறாங்க இல்லையா? சித்திரவதை பண்ணி கொலை செய்யறாங்க. அதே மாதிரி இயற்கை என்ன பண்ணும்? சித்திரவதை பண்ணி அவனை கொலை செய்யும். ஏன் அப்படின்னா நீ மருத்துவராக மாறல அப்படின்னா அவனை சித்திரவதை பண்ணி கொலை செய்யும். ஆக இப்ப இருக்கிற வெள்ளைக்கார மருத்துவம் வந்து கொலை செய்யறதுக்கான மருத்துவமே தவிர ஆரோக்கியத்தை தருகின்ற மருத்துவம் கிடையாது. அதனால தான் எல்லாரும் இறந்து போடுறாங்க. அதே வெள்ளைக்காரனுக்கு புற்றுநோய் வந்தா புற்றுநோயில செத்து போயிடுவான். அதே வெள்ளைக்காரனுக்கு சக்கரை நோய் வந்ததுன்னா சக்கரை நோயில செத்து போயிடுவான். அப்ப அவனுக்கு வைத்தியம் தெரியாது. அதனாலதான் நோய்களுக்கு மருந்து இல்லை. குறிப்பாக சளிக்கே மருந்து இல்லைன்ட்டான்.
அப்படின்னு என்ன அர்த்தம்? அப்ப நமக்கு நாமே மருத்துவம் தெரியும் அப்படின்னா, அப்ப வந்து நமக்கு நாம மருத்துவம் தெரியும்னா அதுக்கான அதுக்கு அது அதை தெரிந்தவங்க மெஞ்ஞானிட்ட போகணும். அந்த மெஞ்ஞான நூல்களை படிக்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா 10,000 ஆண்டுகளுக்கு முன்பாக தோன்றிய, 10,000 ஆண்டுகளுக்கு முன்பாக தோன்றிய காலத்தால் வென்றிருக்கிற திருக்குறளையோ திருமந்திரத்தையோ அதுக்கு நிகராக உலகத்துல யார் யார் சொல்றாங்களோ அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி தொகுத்து தொகுத்து விரித்து தொகுத்து விரித்து மொழிபெயர்த்து பிறகு உடம்போடு பொருத்தி பார்த்து நிதானமாக ஒரு ஆசிரியர் முன்னால் செய்து காட்ட வேண்டும். எந்த வித்தையுமே ரெஃபரி முன்னாடி தான் செஞ்சு காட்டுவாங்க. எந்த விளையாட்டுமே ஒரு ரெஃபரி இருப்பார். ரெஃபரி தான் நடுவர். நடுவர் முன்னாடி செஞ்சு காட்டினது அது உண்மையான விளையாட்டு. நீ பாட்டுக்கு குட்டிக்காரன் போட்டு அது விளையாட்டே கிடையாது. முட்டாளுக்கு பண்ற வேலை அதெல்லாம். இப்படித்தான் இந்த அரைகுறைமா இந்த மருத்துவத்தை அரைகுறையமா நீர் மருத்துவம் உடலை குறைக்கிறதுக்காக அவங்க செஞ்சாங்க, அது எடையை கூட்டுறதுக்காக செஞ்சாங்கன்னு சொல்லி வீணா செத்து போறது. அந்த செத்து போறது மட்டும் தொலைக்காட்சியில வரும். அவர் உடனே பட்டி கிடந்தாரு. ஏன் நிறைய திங்கிறவனும் சாகரான்னு அதை சொல்றது இல்லை. திங்கிறவன் பூரா சாகரான்னு இந்த காணொலி சொல்றது இல்லை. பட்டினி இருந்து செத்து போயிட்டான்னு மட்டும் சொல்லுவோம். பட்டினி இருந்து யாரும் சாகிறது இல்லை, திங்கிறவன் தான் சாகுறான். பட்டினி எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தெரியாது. அதனால திங்கிறவன்லாம் செத்துட்டு தான் இருக்கிறான், இவனும் செத்து போறான்னு சொல்லணும். திங்கிறவனும் சாகுறான், திங்க தெரியாம எப்படி சாப்பாடை நிறுத்தணும் அப்படின்னு தெரியாம செத்து போறான்னு சொல்லணும். சாப்பாட்டை எப்படி குறைக்கணும்னு தெரியாம குறைச்சி செத்து போயிட்டான், சாப்பாட்டை நிறைய தின்னாலும் செத்து போயிடறான்னு இவன் சொல்லணும். அப்ப நியூட்ரலா ஒண்ணு இருக்குதுன்னு சொல்லணும். இதுக்கு இடையில திங்காம இருப்பது, தின்னுட்டு இருப்பது, இதுக்கு நடுவுல ஒண்ணு நியூட்ரல் இருக்குதுன்னு தெரியும். நியூட்ரல், எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான் ஒன்று இருக்கிற மாதிரி இதுல நியூட்ரான் இருக்கிற மாதிரி நியூட்ரல்னு ஒன்று இருக்கு. அதுக்கும் சேராம இதுக்கும் சேராம ஒரு நியூட்ரல் இருக்குதுன்னு இந்த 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 ஊடக முண்டங்களுக்கு சொல்லணும். இந்த ஊடக முண்டங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவு கிடையாது. அதனால தப்பு தப்பா சொல்றது. எப்படி திங்கிறவங்களும் ஆரோக்கியம் இருக்கு, மருத்துவ முண்டங்களே ஆரோக்கியம் இல்லை, அறுவை சிகிச்சை முண்டங்களுக்கும் ஆரோக்கியம் கிடையாது. எந்த அறுவை சிகிச்சை முண்டமாவது ஆரோக்கியம் இருக்கிறான்னு பாருங்க. கையில கத்தி எடுப்பான், பல டிகிரி வாங்கியிருப்பான், பல விமானங்கள்ல பறந்து போய் பல நாடுகளுக்கு வைத்தியம் பண்ணுவான், அவனும் அதே நோயில தான் சாகுறான். கேட்டா அமெரிக்கால போய் அறுவை சிகிச்சை பண்றேன், இங்கிலாந்து மகாராணிக்கு அறுவை சிகிச்சை பண்ணேன்னு சொல்றவன்ல கொடுமையான தண்டனைக்கு உட்பட்டது சாகுறான்.
ஒரு ஹாஸ்பிட்டல்லைங்கய்யா, ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்றது ஒரு டாக்டர் ஒருத்தர் போயிட்டு இருப்பாருங்க.
ஆ
அது வந்து நம்ம இந்த கேமரா வச்சிருப்பாங்க இல்லையா?
ஆ
அந்த கேமரால வந்து அவர் போறது அது இது எல்லாமே வந்து காட்டுறாங்க.
ம் ம்
போயிட்டு இருக்கிறாரு. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நெஞ்ச பிடிச்சிட்டு கீழ விழுவுறாரு. விழுந்த உடனே செத்து போயிடுறாரு.
ஆ ஆ
அந்த வீடியோ வந்து போட்டுட்டு இருந்தாங்க.
ஆ
ஒரு ஹார்ட் ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்றது டாக்டர் போயிட்டு இருக்காரு. அவரு கீழ விழுந்து அவர் செத்து போயிடுறாரு.
ஆ பார்த்துருக்கேன் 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 பார்த்துருக்கேன். ஆ ஆ ம் ம்
பார்த்தீங்களா? அந்த மாரி ஒண்ணு போட்டு விட்டுருந்தாங்க.
ம் அப்ப இதுல இருந்து தெரிஞ்சு போச்சு, இந்த மாவுச்சத்து நீக்கப்பட்ட மாவுச்சத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, மாவுச்சத்து பசையா மாறி ஒட்டிக்கும்.
இந்த மாதிரி.
மாவுச்சத்து என்னவா மாறும்? Super glue, super paste, excellent பேஸ்டா மாறி விஷத்தை வெளியேறாம ரத்தத்தை கெட்டியாக்கிரும், ரத்தத்தை பசை மாதிரி ஆக்கிரும், ரத்தத்தை பசை மாதிரி ஆக்கி அவனை கொலை செஞ்சு போடுது. புரியுதுங்களா மகாலட்சுமி? மகேஸ்வரி, மகேஸ்வரி.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
எத்தனையோ அப்ப இது அப்ப அதனாலதான் இன்னைக்கு அருணா அவங்க வந்து பயிற்சி தொடங்கியிருக்காங்க.
ஆமாங்க ஐயா.
அறிவுரை வழங்கியாச்சு அவங்களுக்கு. மறுபடியும் அவங்களை கூப்பிட்டு ஒரு 11:30, 11 மணி, 11:30 மணி சுமாருக்கு கூப்பிட்டு 5 நிமிஷம் அது இப்போ வீடியோவில் ஏற்றியிருக்கேன். அவங்க ஒரு 7 நிமிஷம் 8 நிமிஷம் பேசியிருக்கேன். அதை காணொலியில் பதிவு பண்ணியிருக்கேன், யூடியூப்பில் போட்டிருக்கேன், உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன். அவங்க சொன்னேன், எதனால் காய்கறி சாப்பிட, எதனால் காய்கறி சாப்பிட வேண்டும், காய்கறி சாப்பிட்றதுனால என்ன நன்மை?
பாக்குறேங்க ஐயா.
இப்போ காய்கறி சாப்பிட்றதுனால பெருங்குடல் சுத்தமாகிறது ரெண்டாவது. முதல் காய்கறி சாப்பிடுவது நோக்கம் என்ன? அதான் பெருங்குடல் சுத்தமாகுது, தொண்டைக்கு இருக்கிற விஷயத்தை இறக்கிடுறோம், அதெல்லாம் ஓரமாக வச்சிருங்க. அதன் காரணம் என்ன அப்படின்னு சொல்லிக்கிட்டேன். ஏன்னா மாவுச்சத்துல, அதாவது மாவுச்சத்து இல்லாத காய்கறி சாப்பிடுகின்ற போது அது பசையாக மாறுறதில்ல. பசையாக மாறாதனால அது எல்லாத்தையும் கரைச்சிட்டு வெளியே வந்துடுது. ஏன்னா ஏற்கனவே மாவுச்சத்து சாப்பிட்டீங்கன்னா உள்ளே பசையாக மாறனால உள்ளே இருக்கிற பசை வந்து இந்த மாவுச்சத்தோட ஒட்டி அங்கேயே நின்னுக்கு. எப்படி சுண்ணாம்புக்கு பசை தடவி சேவத்தில் விட்டோம்னா அந்த சுண்ணாம்பு கீழே விழுகாம இருக்கிறதுக்கு பசை தட்டுறோம், பசை தடவுறோம். அதே மாதிரி விஷத்தை வெளியே போகாம செய்வது பசை. அப்ப அந்த பசையில போய் இந்த விஷம்லாம் ஒட்டிக்குது. பசையில விஷம் ஒட்டுற சளி ஒட்டிக்கும், அது மட்டும் இல்ல அந்த விஷமும் ஒட்டிக்கும். ஒட்டிக்கிட்டு உள்ளேயே நிருந்து அந்த உள்ளேயே இருந்து செய்யற வேலை செஞ்சு அவனை கொலை செய்யும். புரியுதா? ஆகினால இந்த நோக்கம் தான் அடிப்படை. காய்கறி சாப்பிடுவது வந்து மீண்டும் உடம்பு பசையாகாம இருப்பதற்கு, மீண்டும் உடம்பு கெட்டியாகாம இருக்கிறதுக்கு, இயற்கையான ரத்த ஓட்டம் வருவதற்கு தான் அந்த பசையற்ற, பசை உண்டு பண்ணாத அந்த காய்கறி சாப்பிடுவது. இந்த மாதிரி 2-3 காரணம் முக்கியமான காரணம் இருக்கு. சும்மா வெறுமனே பேசுறது என்பது வேறு, இந்த அறிவுரை பெற்றுக்கொண்டு செய்யறது என்பது அப்பதான் தைரியம் வரும். அதே நேரத்துல உடம்பு கரைஞ்சிட்டு வரும், கெட்டுப்போன சதை தான் கரையுமே தவிர ரத்த சுத்தமாகும். இதுதான் விஷயம். இப்ப நீங்க கேள்வி கேட்கலாம், கேட்டுட்டு முடிச்சுக்கலாம். மறுபடியும் நம்ம ஒரு 4 மணிக்கு, மறுபடியும் 4:30 மணிக்கு பேசலாம். சரியா? இதுல பாரு என்ன சொல்றாருன்னா,
ஐயா ஐயா, காய்கறில எந்த மாரி காய்கறி சாப்பிடலாங்க ஐயா?
ரைட்டு. சுருக்கமா சொல்ல போனா உண்ணத்தகுந்த எந்த காய்கறிகளும், உண்ணத்தகுந்த, அது ஒரே வரையில் முடிச்சுக்கிறோம். உண்ணத்தகுந்த எந்த காய்கறிகளும், குறிப்பாக மருந்து அடிக்காத காய்கறிகள், அதான் விஷயமே. மருந்தடிச்ச காய்கள் ஒரு நாளும் பயன்படாது. இப்ப மருந்தடிக்காத காய்கறினா, மருந்தடிக்காத முருங்கைக்கீரைக்கு, வீட்டில் இருக்கிற முருங்கைக்கீரைக்கு பெரும்பாலும் அதே, அல்லது அல்லது பப்பாளிக்காய் அல்லது முருங்கைக்காய் அல்லது வீட்டில் வளர்க்கின்ற காய்கறிகள். இதெல்லாம் பிரச்சனையா இருக்குதுன்னா நேராக கருப்பட்டிக்கு போயிடணும். என்னது இதெல்லாம் பிரச்சனை?
கருப்பட்டி.
கருப்பட்டி அது மருந்தடிக்க மாட்டாங்க பெரும்பாலும். கருப்பட்டி வந்து கிலோ 200 ரூபா, 400 ரூபா, 300 ரூபாய்க்கு அதை வாங்கி 2-3 கிலோ வாங்கி வச்சுக்கணும். அந்த கருப்பட்டியில நீங்கள் பயிற்சி பண்ணிகிட்டே போகலாம். அப்போ மலச்சிக்கல் வந்ததுன்னா நம்ம என்ன இனிமாவை கொடுத்து மலை வாய் சுத்தம் பண்ணிக்கலாம். இது ரொம்ப எளிமையானது. காய்கறி தேவையில்லை, கீரை தேவையில்லை, எதுவும் தேவையில்லை. என்ன தேவையில்லை? காய்கறி தேவையில்லை, கீரை பண்ண தேவையில்லை, சமைக்கவும் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை. தண்ணீரும் கருப்பட்டியும் இருந்தால் போதுமானது. எப்படி?
தண்ணீர், கருப்பட்டி.
அதுக்கு ஒரு 4000 ரூபாய் செலவு பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. கருப்பட்டி சுத்தமான கருப்பட்டி கிடைக்கிது, வாங்கி வச்சுக்கோங்க. வச்சுட்டு காலை எழுந்திரிச்சு கருப்பட்டி சாப்பிட்டே வரணும். இது எழுதியிருக்காரு பாருங்க, கருப்பட்டியில் தொடங்கலாம்.
ஆமாங்க ஐயா.
பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா கருப்பட்டியில் தொடங்கல.
ஆமாங்க. ம்.
எங்கே தொடங்கியிருப்பாரு பார்த்தீங்கன்னா, அனைவரும் 20வது பாடம்னு நினைக்கிறேன். பார்த்துறேன், இருக்குதான்னு பார்த்துறேன். பல இடத்துல சொல்லியிருப்பார்.
நம்ம போன வாரம் படிச்சோங்க ஐயா.
அப்படின்னா இதுவும் பண்ணிக்கலாம் நீங்க.
ஐயா பூமிக்கு அடியில இருக்க காய்கறி சாப்பிடலாமா ஐயா?
அதெல்லாம் இப்போ உங்களுக்கு மருந்தடிக்காத கிடைக்கிற வாய்ப்பே இல்லை.
அது வேணாம். ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
ம். அதாவது நாம் சைவ உணவுக்கு வர வேண்டும். பாலும் அசைவ உணவு தான். மனித உடல் சைவ உணவுக்கென்றே படைக்கப்பட்டிருக்கிறது. சில மாதங்களாவது சைவ உணவில் பழகாதவர்கள் நீர் உணவிற்கு வர முடியாது. நாம் பிறவிலிருந்து பல்வேறு வகையான பழக்க வழக்கங்களினால் நம் உடலை கெடுத்து கொண்டவர்கள். உடல் நல்ல நிலையில் இருக்க நீர் உணவு அவசியம். எப்படி நீர் உணவு முறைக்கு வருவது? அதான் விஷயமே. சரி, காலையில் பெட் காஃபி என்பதை மறந்து விடுங்கள். 10 மணி வரைக்கும் சுத்தமான நீர் மட்டும் அருந்துங்கள். 9 மணி அளவில் தனிப்பட்ட துர்நாற்றத்துடன் சிறுநீர் பிரிவதை அருந்த. இதெல்லாம் கவனிச்சுட்டு வரணும். இதெல்லாம் அந்த கேரளாவில் செத்து போன புள்ள, இதெல்லாம் அந்த கேரளாவில் செத்து போன புள்ள கவனிச்சுதான் தெரியாது.
ஆமாங்க.
ஏன்னா அதுக்கு ஒரு அளவும் தெரியாம ஒரு குருட்டு முண்டமா செத்து போச்சு. இல்லை இந்த யூடியூப் அதிக பிரசங்கி, இந்த யூடியூப் அதிக பிரசங்கி இருக்காங்க பாருங்க, அவங்க பண்ற வேலை. அந்த முண்டங்களுக்கும் ஒன்றும் தெரியாது, அந்த முண்டங்களுக்கும் ஒன்றும் தெரியாது. சரி, அதனாலதான் கடுமையான விதிகளை போட்டு புத்தகத்துக்கு இந்த மாதிரி உலகத்துக்கு தான் முதல் புத்தகம். உணவு உண்ணாமல் வாழுவதல், உணவு உண்ணாமல் வாழுதல், உணவு இல்லாமல் வாழுதல், ரெண்டு வாக்கியம் ரொம்ப முக்கியம். உணவு உண்ணாமல் வாழுதல், உணவு இல்லாமல் வாழுதல், இந்த ரெண்டு இருக்கு இதுல. உணவு உண்டு கொண்டு வாழுகின்றது, உணவு இல்லாமல் வாழுதல், உணவு உண்ணாமல் வாழுதல், இந்த ரெண்டு அர்த்தத்தை புரிஞ்சுக்காம யாரும் செய்ய முடியாது. நாங்க உணவு இல்லாத பொழுது என்ன செய்வாய்? அதான் கேள்வி. உணவு இல்லாத பொழுது என்ன செய்ய போறீங்க? உணவு உண்ணாமல் இருக்க சொல்லவில்லை, உணவு இல்லாமல் இருப்பது எப்படி? அதுதான் விஷயமே.
அருமைங்க ஐயா.
இதுதான் இந்த அர்த்தமே. உங்களை உணவு உண்ண வேண்டாம்னு சொல்லவே இல்லை. உணவு இல்லாமல் இருக்கும் பொழுது உடம்பு எப்படி செயல்படும்? காலையில அவங்களுக்கு அந்த அருணாவுக்கு சொன்னேன், இப்படித்தான் நடமாடும் தாவரத்தை போல மாற வல்லது. நடமாடும் தாவரம் அது ஓரறிவு தாவரம், நின்ன இடத்துல தான் சக்தி எடுத்துக்கொள்ளும். அது நிலத்தை பிடிச்சிக்குது, நிலத்தை பிடிச்சிக்குது, நிலத்துல இருந்து தண்ணீரை அது உறிஞ்சி எடுத்துக்குது. நம்ம ஆறாம் அறிவு மாறுகின்ற பொழுது காற்றில் இருக்கிற ஈரப்பதம், 0 டிகிரியில் எவ்வளோ ஈரப்பதம் இருக்கும், 5 டிகிரியில் எவ்வளோ ஈரப்பதம் இருக்கும், 10 டிகிரியில் எவ்வளோ ஈரப்பதம் இருக்கும், ஒரு அறையில் எப்படி ஈரப்பதம் இருக்கும், மலைகளில் எப்படி ஈரப்பதம் இருக்கும், மலை குகையில் ஈரப்பதம் எப்படி இருக்கும், அந்த ஈரப்பதத்துக்கு தகுந்த மாதிரி உடம்பான தூய நிலையில் இருக்கிறப்ப ஈரத்தை உறிஞ்சு கொள்ளும். ஒரு 10க்கு 10ல் பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10 லிட்டர் 5 லிட்டர் அளவுக்கு அந்த தண்ணீர் இருக்கும். அதெல்லாம் சொல்கிறாங்க மாய்சர், வாட்டர் மாய்சர், வாட்டர் வேப்பர்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் அந்த குளிர்ச்சிக்கு தகுந்த மாதிரி வெப்பத்துக்கு தகுந்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் அங்கிருந்து எடுத்துக்கும். ரெண்டாவது, நன்கு சுத்தமான பிறகு தண்ணீர் தேவையும் குறைந்து கொள்ளும். அது ரொம்ப முக்கியம். அப்ப வேலையே இல்லாத பொழுது நீங்க ஆரோக்கியத்தை கிடைச்சிக்கிட்டா எந்த வேலைக்கும் நீங்க போக தேவை. பசிதாகத்தை கட்டுப்படுத்திட்டீங்கன்னா நீங்க ஆசிரியராக மாறிடுறீங்க. பசிதாகத்தை கட்டுப்படுத்திட்டா நீங்க மருத்துவராக மாறுறீங்க. நீங்க அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துக்கிறீங்க, மனம் அமைதி அடைப்படுது. தூய காற்றும் தூய நீர் இருக்கிற பகுதியில் உட்காந்துட்டீங்கன்னா யாருடையோடும் நீங்க தொடர்பு பண்ண தேவையில்லை. இந்த புத்தகத்தை மட்டும் படிச்சு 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 சொந்த மூளைக்கு வேலை கொடுத்து அப்புறம் தேவையான செய்திகளை புது புது செய்திகளை கேட்டு கேட்டு உங்களை அறிவை பெருக்கிட்டே போகலாம். அப்ப என்ன ஆகும், உங்களுக்கு துணைவன், உங்களுக்கு நீங்களே துணைவனா மாறுறீங்க. எவ்வளோ ஒரு நன்மை இருக்கு. ஆக கொஞ்சம் கொஞ்சமாக நீர் பருகு மணிக்கணக்கை 11 மணி 12 மணி என்று மாலை 5 மணி வரை தள்ளி போடுங்கள். இதனால் உடல் இளைத்து கொண்டே வரும். இங்கே தான் இந்த உடல் இளைச்சிட்டே வரும். இந்த உடல் இளைச்சிட்டு வந்து ஒரு கட்டத்தில் உடல் இளைக்காதுன்னு இந்த யாருக்கு தெரியாதுன்னு கேட்டீங்கன்னா, இப்போ செத்து போச்சு பாருங்க கேரளாவில் அந்த பொம்பளைக்கு, அந்த பிள்ளைக்கு தெரியாது. இந்த கருத்துக்கள் வந்து மீடியாவுக்கு தெரியாது. இந்த மீடியாவுக்கு தெரியாமே வளர்றது, புரியுதுங்களா? அவங்க ஒரு செய்தி கொடுக்குறாங்க, உடனே அது பார்த்து உலகமெல்லாம் அது பரவும். இது என்னமோ அவங்க பெரிய அறிவாளி மாதிரியும், அவன் செத்து போனனால பூமியே காண போன மாதிரி இருக்கிற முறை தின்னு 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 நோயில விழுந்து எல்லாம் தின்னு தின்னு ரத்தம் கெட்டு போய் மாரடைப்புல சாகறான், எக்ஸசைஸ் பண்றவன் சாகறான், உடற்பயிற்சி பண்றவன் சாகுறான், இறைச்சி திங்கிறவன் சாகுறான், இட்லி திங்கிறவன் சாகுறான், திங்க எங்க போனாலும் செத்துக்கிட்டே இருக்கிறான். அதெல்லாம் ஒன்றும் தெரியாது. அது என்னமோ உண்ணாம இருந்துட்டா செத்து போன மாதிரி தப்பு. ஒரு நாள் யாரும் சாக போறது இல்லை, அதெல்லாம் தப்பு. அது எப்படி செத்தாங்க, ஏன் செத்தாங்க, முழு வரலாறு தெரியணும். அந்த மெடிக்கல் ரிப்போர்ட்ல என்ன சொல்றாங்கன்னு பார்க்கணும். அந்த மெடிக்கல் ரிப்போர்ட் என்ன இருந்தது, என்ன அடைச்சிருந்தது, சிறுகுடல் என்ன இருந்தது, பெருங்குடல் என்ன இருந்தது, நம்ம அறுவை சிகிச்சை பண்ணி பார்த்தாங்களா, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் என்ன சொல்லுது, என்னது பிண ஆராய்ச்சி என்ன சொல்லுது?
ரிப்போர்ட் என்ன சொல்லுது? ம்.
இதெல்லாம் யாருக்காவது தெரியுமான்னு கேட்கிறேன். Post master
postmortem பண்ணி பார்க்கணும்.
ஆ
போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பார்த்து என்ன ரீசன் சொல்லி சொன்னா தான் பரவால்ல.
ஆ
செத்து போயிட்டாங்க, செத்து போயிட்டாங்க பிளண்டா சொன்னாக்கா எப்படி?
ஆ பிளண்டா சொல்றது, அதுதான் பிளண்டா சொல்றது. அப்படிதான் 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 அப்படிதான். ஆ
மொட்டத்தனமா.
ம்
அதாவது ஒரு நல்ல விஷயம் ஒண்ணு பரவும்போது ஐயா, ஒரு சின்ன பிறழ்தல் வந்துச்சுன்னா கூட, அத ரொம்ப ஓவரா எக்ஸ்போஸ் பண்ணி, அத வந்து ஊர் விளைவிக்கிற மாரி தான் செய்வாங்களே ஒழிய, அதுக்கு வந்து ஒரு துணை புரிய மாட்டாங்க.
ஆ ம்
அது வந்து ஒரு காம்ப்ரமைசிங்கா எந்த மெசேஜுமே போட மாட்டாங்க.
ஆ ஆ
அதாவது நல்ல விஷயங்கள் இருக்குது. அதுக்கு வந்து ஒரு பொண்ணு செத்து போயிட்டான்னா, "ஐயய்யோ! தண்ணி குடிச்சிருவாங்க செத்து போயிடுவாங்க. தண்ணிலாம் குடிக்காதீங்க. சோத்து தின்னுங்க" அப்படின்னு சொல்லி அதுக்கு சப்போர்ட் பண்ண தான் நெறைய பேர் இருப்பாங்களே ஒழிய, இந்த மாதிரி இருக்கலாம்.
ம் ம்
ஏதோ ஒரு சிறு தவறு நடந்திருக்கும். அப்படிங்கிற மாரி யாரும் சொல்ல மாட்டாங்க.
ம் ம் ம். சரி சரி.
அதுதான் சமுதாயத்துல.
அப்ப அறிவு கெட்ட சமூகம், முட்டாள் சமூகம் தெரிஞ்சு வச்சே இல்லையா? எதால செத்தாங்க, எப்படி செத்தாங்க, சிறுகுடல் அறுத்து பார்த்தாங்களா, பெருங்குடல் அறுத்து பார்த்தாங்கன்னா அது என்ன தக்கி இருந்தது, சிறுநீர் வெளி போயிருந்ததா, மலம் வெளி போயிருந்ததா, ரத்தனுடைய தன்மை என்ன, என்ன வயது, எதை இந்த காரணமெல்லாம் தெரியணும்.
ஆமா.
காரணமே இல்லாம கேஷுவாலிட்டி, இந்த கேஷுவாலிட்டின காரணங்கள் என்ன, காரணங்களால் உள்குற்றம் ஏற்பட்டுச்சு, என்ன காரணங்களால் வெளிக்குற்றம் ஏற்பட்டுச்சு, வெளியில காயம் ஏற்பட்டு இறந்தாங்களா, உள்ள காயம் மட்டும் ஏற்படும், அவங்களுக்கு அந்த அனலைஸ் பண்ணணும். அனலைஸ் பண்ணாமையே குருட்டு முண்டமா சொல்றது, அது இந்த ஊடக முண்டங்கள் பேரு. ஊடக முண்டங்கள், விபச்சார முண்டங்கள் பேரு. கண்டது வளர்றது. சரி, முடிச்சுக்கலாம். ஒரு நிமிஷம் பேசி முடிச்சு.
அலோபதிக்கு போனா ஒரு நாளைக்கு அலோபதிக்கு போனா எவ்வளோ மரணம் நடைபெறுதுங்கய்யா. அது என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்க மாட்டாங்க.
ம்
இதுல ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா இப்படி சொல்றாங்கய்யா.
ம் ம். ஆமா ஆமா ஆமா.
ஆமாங்க.
நாளடைவில் அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக நீர் பருகு மணிக்கணக்கை மெல்ல உங்க சௌகரியம் போல நீட்டிக்கொள்ளுங்கள். 11 மணிக்கு நீட்டிக்கலாம், 12 மணிக்கு நீட்டிக்கலாம், 5 மணிக்கு நீட்டிக்கலாம், முடியிலே சைவ உணவு சாப்பிட்டுக்கலாம், 4 மணிக்கு சைவ உணவு சாப்பிட்டுக்கலாம், மறுபடியும் நீர் பற்றி தொடங்கலாம், மறுபடியும் சைவ உணவு சாப்பிட்டுக்கலாம், மறுபடியும் நீட்டிக்கலாம். இப்படி நீட்டி குறுக்கி நீட்டி குறுக்கி மலத்துவரத்தை சுத்தம் பண்ணிட்டே வரணும். சரியா? அப்போ நாளடைவில் உடலில் உள்ள எல்லா நோய்களும் நீங்கிவிடும். உடலில் உள்ள பழைய மருந்துகள் வெளியே வருவதை நீங்கள் சிறுநீர் மூலமாக உணரலாம். இந்த நீர் வைத்தியம் மட்டுமே செய்ய வல்லது. உடலில் உள்ள பழைய மருந்துகளை வேறு மருந்து கொடுத்து எடுக்க முடியாது. இப்ப அந்த பொம்பளை செத்து போனான்னா சிறுசில என்ன சாப்பிட்டா, சிறுசிலிருந்து என்னென்ன சாப்பிட்டுருப்பா, மருந்து சாப்பிட்டுருப்பா, மாத்திரை சாப்பிட்டுருப்பா, அதெல்லாம் வெளியே வந்திருக்கும். அது வெளியே வராம அது உள்ளேயே தங்கி அந்த பக்க விளைவுல அவ செத்திருப்பா. பழைய மருந்துடைய பக்க விளைவால் சாவாங்க. பழைய மருந்துடைய பக்க விளைவு இருக்குல்ல, அதுல சாவாங்க. எடை குறைக்கிற மருந்து தின்னு இருப்பா.
ம்.
அந்த பழைய மருந்துகள் வெளியேறாம அந்த பழைய மருந்தின் பக்க விளைவுகளும் செத்து போயிருவாங்க. இன்னைக்கு சாவரம் பூரா மெடிசனுடைய சைடு எஃபெக்ட் தான் சாகுறான். புற்றுநோய்க்கு வைத்தியம்னா அந்த புற்றுநோய்க்கு வைத்தியம் பண்ற மருந்து அவனுக்கு கொண்டு போடும். சக்கரை நோய்க்கு வைத்தியம்னா சக்கரை நோய்க்கு அந்த மருந்து அவனுக்கு கொண்டு போடும். என்னது?
சக்கரை நோய்க்கான மருந்தே கொண்டு போடும்.
ம். புற்றுநோய்க்கு கொடுக்குற மருந்து ஆளை சாப்பிட்டுச்சு கொண்டு போடும், ஆளை சித்திரவதை பண்ணி கொள்ளு. எப்படி?
சித்திரவதை பண்ணி கொண்டு
அப்ப இந்த ரேடியேஷன் தான் அவனை கொன்னுச்சுன்னு சொல்றது இல்லை, இந்த மருந்து தான் அவனை கொன்னுச்சுன்னு சொல்றது இல்லை. மருந்து தான் யாரை கொலை செஞ்சதுன்னு சொல்றது இல்லை. இதுதான் விஷயம். ஆக இந்த விஷயத்தை புரிஞ்சுக்க. மறுபடியும் நம்ம 4:30 மணிக்கு நம்ம பேசுவோம். சரியா? நன்றி, நன்றி, வணக்கம்.